கருங்காலி போடக்கூடாதுன்னா சிம்பிளா ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
ம். ம்.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் உலக்க இருக்கும்.
ஆமாய்யா.
உலக்க இல்லாத வீடே கிடையாது.
ஆமா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா குழந்தைங்க கிட்ட மரப்பாச்சி பொம்மை ஒண்ணு கொடுப்பாங்க.
ஆமா.
அது பாத்தீங்கன்னா கருங்காலியால் செய்யப்பட்டது. சரிங்களா?
ம், ம், ம்.
நீங்க கருங்காலி போடக்கூடாது, அதை பார்த்து பயப்படணும்னா பச்சை குழந்தைகிட்ட யாராச்சும் வீட்டுக்காரங்க கொடுப்பாங்களா?
ம்.
வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விளையாடுன்னு சொல்லி கொடுப்பாங்களா?
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அப்ப அவங்க குடுக்குறாங்கன்னா அப்ப அதுல ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கு.
அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஒண்ணு, அந்த விஷயம் என்னன்றதை நான் சொல்றேன்.
கண்டிப்பா விஷயம் இருக்கு. ஆ. சரிங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து பூப்படைந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கவசமா கருங்காலிய பூ உலக்கைய குறுக்கால போடுவாங்க.
ம். கண்டிப்பா. ஆ, அதுவும் பண்ணுவாங்க. ஆ.
ரெண்டாவது, நம்ம கோயில்கள்ல வாசிக்கிற மங்கள இசையில முக்கியமானது எது பாத்தீங்கன்னா நாதஸ்வரம்.
ஆ. நாதஸ்வரம். ஆமாய்யா. ஆ, ஆ.
சரிங்களா? அந்த நாதஸ்வரம் எது பாத்தீங்கன்னா கருங்காலியால் செய்யப்பட்டது.
ஆ. ஓ! ஓ!
ஒரு பொருள் ஆகாது, இது இருக்கக்கூடாது, இதை பார்த்து பயப்படணும்னா சுவாமிக்கு யாராச்சும் வாசிப்பாங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க சொல்றது உண்மைதாங்கய்யா.
சிவ சிவ சிவ. சரிங்களா?
ஆ, சரி.